அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity BK. நாம் இன்றைய பதிவில் ஆதி சிவபுராணத்தின் பாகம் 18 பற்றி பார்க்க போகிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். தேவி தட்சாயினி தன் தந்தையான பிரஜாபதி தட்சனிடம், தந்தையே, நிகழ்ந்தவை எதுவாக இருப்பினும் எம் கணவர் செய்த பிழையை மிகைப்படுத்தாமல் அவரை மன்னிக்க வேண்டும் என கூறினார். ஆனால் பிரஜாபதி தட்சன் சிவபெருமானை திட்டி அங்கிருந்து புறப்பட்டார். பின்பு தேவி சதியும் கைலாயத்திற்கு திரும்பினார். இதை அனைத்தையும் கவனித்த நாரதர் அவ்விடத்தை விட்டு விலகினார். தேவி தாட்சாயினி கைலாயத்திற்கு திரும்பியதும் சிவபெருமானும் கைலாய மலைக்கு சென்றார். தேவி தாட்சாயினி தன் தந்தையை ஆசிர்வாதம் செய்ததை பற்றி கேட்டபோது சிவபெருமான் அதற்கான பதிலை கூறினார். பின்பு தேவி சதி சிவபெருமானை அரவணைத்தார். ஆனால் சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் உள்ளது போல் காட்சியளித்தார். பிரஜாபதி தட்சன் சிவபெருமானை அவமானப்படுத்தும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என எண்ணினார். ஓம் நம சிவாய என்று கூறி புராணத்தை தொடர்வோம்.
இந்த சமயத்தில் தாரகாசுரன் சிவபெருமானையும் தேவி தாட்சாயினியையும் பிரிக்க முடியாமல் போனதை எண்ணி என்ன செய்வது என்று புரியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்தார். தாரகாசுரன் தேவி தாட்சாயினியை கொல்வதற்காக அனுப்பப்பட்ட வீரர்கள் அனைவரும் மடிந்து விட்டார்கள். இவ்விதம் நாம் செய்து கொண்டிருந்தால் நம்மிடம் உள்ள பல வீரர்களை நாம் இழக்க நேரிடும் என யோசித்து எம் குலத்தின் குருவாகிய சுக்கிராச்சாரியாரும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற தவம் மேற்கொள்ள சென்றுள்ளார். தேவி தாட்சாயினியை கொல்வதற்கு ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த எனக்கு இதுவரை எவ்வித செய்தியும் வரவில்லையே. இனி நான் என்ன செய்வேன் என்று தாரகாசுரன் குழம்பி நின்றார். தேவலோகத்தில் இருக்கும் தேவேந்திரன் தேவலோக கன்னிகளுடன் உரையாடிக் கொண்டும் அவர்களின் அபிநயங்களைக் கண்டும் தனது நேரத்தை செலவு செய்து கொண்டிருந்தார். இந்திரன் தேவலோக ஒற்றர்கள் மூலம் வந்த செய்தியை கூட செவி கொடுத்து கேட்க முடியாமல் சுபபோகங்களில் மூழ்கியிருந்தார். இந்நிலையில் பிரஜாபதி தட்சன் ஓர் மிகப்பெரிய யாகத்தினை வளர்ப்போம். அதில் சிவபெருமானை தவிர ஏனைய தேவர்கள் யாவரையும் அழைத்து சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என எண்ணினார். பிரஜாபதி தட்சன் காசிப முனிவரை அழைத்து தன்னுடைய முடிவினை கூறி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆணை பிறப்பித்தார். ஆனால் காசிப முனிவர் சிவபெருமானை தவிர்த்து மற்ற தேவர்களை அழைத்து வேள்வி நடத்துவதன் மூலம் ஏதாவது அனர்த்தம் உண்டாகுமோ என பயந்தார்.
காசிப முனிவர் இதை பற்றி பிரஜாபதி தட்சனிடம் தெரிவித்தும் எவ்விதமான பயனும் இல்லை. பிரஜாபதி தட்சன் தன்னுடைய முடிவில் தெளிவாக இருந்தார். காசிப முனிவரால் எவ்வித மாற்றத்தையும் செய்ய இயலாமல் பிரஜாபதி தட்சன் கூறிய ஆணையை ஏற்று செயல்படுத்தினார். பிரஜாபதி தட்சன் நடத்தும் வேள்வியில் கலந்து கொள்ள வானுலகத்திலுள்ள அனைத்து தேவர்களுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டன. பிரஜாபதி தட்சனின் அழைப்பை ஏற்று தேவர்கள் வேள்வி நடக்கும் இடத்திற்கு திரளாக சென்றார்கள். இவை அனைத்தையும் அறியாத தேவி தாட்சாயினி நந்திதேவரிடம், நந்தி, ஏன் தேவர்கள் பெரும் திரளாக சென்று கொண்டுள்ளனர் என்று வினவினார். அதற்கு நந்தி தேவர், அன்னையே, தங்களின் தந்தையான பிரஜாபதி தட்சன் ஒரு மாபெரும் வேள்வியை நிகழ்த்த உள்ளார். அதன் பொருட்டு கலந்து கொள்ளும் வகையில் தேவர்கள் அங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். அம்மொழியை கேட்ட தேவி தாட்சாயினி, எம் தந்தை எமக்கும் அவரின் மருமகனான சிவபெருமானுக்கும் எவ்வித அழைப்பையும் விடுக்காமல் வேள்வி நடத்துவது சிறப்பல்ல என்று கூறி எம் தந்தையிடம் இதை பற்றி கேட்க வேண்டும் என எண்ணினார். பின்பு தேவி சதி தன் தந்தையை காண வேண்டி தன் கணவரான சிவபெருமானிடம், ஐயனே, யாம் எம் தந்தையைக் கண்டு வருகிறோம் என்று கூறினார். அதற்கு சிவபெருமான், தேவியே, உம் தந்தையான பிரஜாபதி தட்சனை காண செல்ல வேண்டாம். இதை இவ்வாறு விட்டு விடுவதே நன்று என கூறினார்.
மேலும், தேவியே, இதற்கான காரணத்தை அறியாமல் இருப்பதே நன்று எனக் கூறி தேவி சதியை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் தேவி தாட்சாயினியோ அதை ஏற்காமல், ஐயனே, எம் தந்தையைக் கண்டு வருகிறேன் என்று கூறி கைலாய மலையிலிருந்து புறப்பட்டார். சிவபெருமான் கூறிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் தேவி தாட்சாயினி, ஐயனே, எம் தந்தை தவறான பாதையில் செல்வதை கண்டு அமைதியாக இருப்பதென்பது முறையன்று. யாம் அவர் வளர்க்கும் வேள்வியில் கலந்து கொள்ளவில்லை. மாறாக அவரின் தவறினை சுட்டிக்காட்டவே செல்கிறேன் என்று சிவபெருமானிடம் கூறினார். அம்மொழியை கேட்ட சிவபெருமான், தேவியே, நீர் எவ்விதம் உரைத்தாலும் உன் தந்தையான பிரஜாபதி தட்சன் உம்மை ஏற்க மாட்டார். தேவையில்லாமல் அங்கு சென்று அவமானப்படாதே என்று சிவபெருமான் கூறினார். அதை ஏற்காமல் தேவி தாட்சாயினி தன் தந்தையின் பிழையை சுட்டிக்காட்ட வேண்டும் என பிடிவாதம் கொண்டார். நிகழுபவையாக இருப்பினும் அதை அவரவர் விதிப்படி நடந்தாக வேண்டும் என்பதை உணர்ந்த சிவபெருமான், சென்று வா என வெறுப்புடன் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.